ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பிரபந்தத்தினுடைய நான்காவது பாசுரம், தத்துவார்த்தம் நிறைந்த திருநெடுந்தாண்டகம் பிரபந்தம். மிகவும் மிக அதிகமான மிக மிக விபு விபுலமான விவரமான வியாக்கியானங்களை பெற்றது இந்த திருநெடுந்தாண்டகம். அந்த பிரபந்தத்தின் நான்காவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முதல் மூன்று பாட்டுகளிலே திருமந்திரத்தால் சொல்லப்பட்ட அர்த்தம் முழுவதையும் சொல்லிவிட்டார். முதல் மூன்று பாடல்களிலே அதை நாம் அனுபவித்திருக்கிறோம். முதல் பாட்டிலே தாம் அடிமைப்பட்டவர் என்பதையும் எம்பெருமான் கைங்கரியம் கொள்பவன் என்பதையும் கண்டதை கூறினார். இரண்டாம் பாட்டிலே மற்ற எவருக்கும் தம் ஆத்மவஸ்து அடிமைப்பட்டதல்ல, தாம் எவருக்கும் அடிமைப்பட்ட எம்பெருமானை தவிர மற்ற எவருக்கும் அடிமைப்பட்டதல்ல என்பதை கூறினார். மூன்றாம் பாட்டிலே எம்பெருமானுடைய இனிமையை குறைவில்லாமல் பேசினார். ஆக மூன்று பாசுரங்கள், முதல் மூன்று பாசுரங்களிலும் திருமந்திர அர்த்தம் விளக்கமாக சொல்லப்பட்டது. ஆக சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லிவிட்டார். இனி அவனை அனுபவிப்பதற்கு துணை தேடுவது ஒன்றே செய்ய வேண்டுவது. அதில் நித்தியசூரிகள் தமக்கு எட்டாத நிலத்தில் இருப்பவர்கள், ஆகையாலே அவர்கள் துணையாக மாட்டார்கள். சம்சாரிகள் உண்டியே உடையே உகந்து ஓடி விஷயாந்தரங்களில் ஈடுபட்டிருப்பவர்களாகையாலே அவர்களும் துணையாக மாட்டார்கள். இனி ஒருபோதும் தம்மை விட்டு பிரியாத நெஞ்சு அல்லவா, நெஞ்சே அல்லவா துணையாக கூடியது. ஆகையால் நெஞ்சே நாம் இந்த விஷயத்தை அனுபவிப்போம் வாராய் என்று அழைக்கிறார் இந்த பாசுரத்திலே. இந்திரர்க்கும் பிரம்மர்க்கும் முதல்வன் தன்னை இரு நிலம் கால் தீ நீர் விண் பூதம் ஐந்தாய் செந்திரத்த தமிழ் ஓசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறு ஆகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சே என்பதுதான் இன்றைய பாசுரமாகும். இந்திரர்க்கும் பிரம்மர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் தீ நீர் விண் பூதமைந்தாய் செந்திரத்த தமிழ் ஓசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாகா அந்தணனை அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சே. மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல், நெஞ்சத்தை பார்த்து சொல்கிறார், வாழலாம், நாம் வாழ முடியும் மடநெஞ்சே என்கிறார் இந்த பாசுரத்திலே.
இந்த பாசுரத்தினுடைய வார்த்தைகள், அந்த பதங்களுக்கெல்லாம் அர்த்தம், பதபத அர்த்தம் பார்க்கலாம். முதலிலே மட நெஞ்சமே, எனக்கு வசப்பட்ட நெஞ்சே, இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை, இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் காரணமாயிருப்பவனை, இரு நிலம் கால் தீ நீர் விண் பூதம் ஐந்தாய், பெரிதான பூமி, காற்று, அக்னி, நீர், ஆகாயம் எனும் ஐந்து பூதங்களுக்கும் அந்தர்யாமியாய், செந்திரத்த தமிழோசை வடசொல்லாகி தன்னை தெளிவாக காட்டும் செம்மையுடைய தமிழ் வேதத்தையும் சமஸ்கிருத வேதங்களையும் வெளிப்படுத்தி, செந்திரத்த தமிழ் சொல் தமிழோசை வடசொல்லாகி திசை நான்குமாய் நான்கு திக்குகளிலும் உள்ள பொருள்களுக்கு அந்தராத்மாவாய், திங்கள் ஞாயிறு ஆகி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் அந்தர்யாமியாய் அந்தரத்தில் அப்படி அந்தர்யாமியாகும் போது தேவர்க்கும் அறியலாகா அந்தணனை, தேவர்களாலும் அறிய முடியாத பரிசுத்தி உடையவனை, அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை பிராமணர்களின் செல்வமான வேதத்தின் முடிகளிலே வைக்கப்பட்டிருக்கும் ரகசிய பொருளான சர்வேஸ்வரனை மந்திரத்தால் திருமந்திரத்தால் மறவாது வாழுதியேல், மறக்காமல் அனுபவிப்பாயானால் என்றும் வாழலாம், எப்போதும் பரமபதத்தில் வாழ்ச்சி பெறலாம் என்று கூறுகிறது இந்த பாடல். எனக்கு வசப்பட்ட நெஞ்சே, எம்பெருமான் இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் காரணமாயிருப்பவன். பெரிய பூமி பெரிய பூமி காற்று, நெருப்பு, நீர், வானம் ஆகிய ஐந்து பூதங்களிலும் அந்தராத்மாவாக பறந்து உறைபவன். தன்னை தெளிவாக காட்டும் செவ்வையான தமிழ் பிரபந்தங்களாகவும் சமஸ்கிருத வேதங்களாகவும் விளங்குபவன் எம்பெருமான். நான்கு திசைகளிலும் உள்ள பொருள்களுக்கு அவன் அந்தராத்மா, சந்திர சூரியர்களுக்கும் அந்தராத்மா. இவன் இவ்வாறு அவன் அந்தர்யாமியாகும் போது தேவர்களாலும் அறிய முடியாத தூய்மையானவன். அந்தணர்களுக்கு செல்வமாக கூறப்படுகிற வேதத்தின் முடிவிலே வைக்கப்பட்டிருக்கும் ரகசிய பொருளாய் விளங்கும் பெருமானை திருமந்திரத்தால் இடைவிடாமல் அனுபவித்தால் என்றும் பரமபதத்தில் வாழ்ச்சி பெறலாம் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய திரண்ட பொருளாகும். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணத்தை பார்க்கலாம். இந்திரர்க்கும் பிரம்மனுக்கும் முதல்வன் தன்னை மூவுருவும் கண்டபோதொன்றாம் சோதி என்று இரண்டாம் பாட்டிலே ஒன்று ஆம் சோதி என்று சொற்றொடரை பிரித்து பொருள் கொள்ள வேண்டியிருந்தது. ஒன்று ஆம் சோதி, அப்படி பொருள் கொள்வதே தமக்கு திருவுள்ளம் என்று தெரியும்படியாக இங்கே தெளிவுபடுத்துகிறார் ஆழ்வார். அந்த பாட்டிலே பிரம்மன் முதலானவருக்கு காரணம் நாராயணனே என்று சொன்னதை இங்கு விரித்து காட்டுகிறார். தாழ்வுடைய ஜீவன் என்று அனைவரும் அறிந்த இந்திரனையும் மும்மூர்த்திகளிலே ஒருவனாகையாலே இவன் பரம்பொருளோ என்று ஐயமுறத் தகுதியுடைய பிரம்மனையும் படைத்தவன் என்பது பொருளாகும். அப்படி தகுதியுடைய பிரம்மனை சொல்லி அதற்கு பின் இந்திரனை சொல்வதே நியாயமாயிருக்க முதலில் இந்திரனை சொல்வானேன்? படைக்கப்பட்ட ஜீவனான இந்திரனைப் போல பிரம்மனும் படைக்கப்பட்ட ஜீவனே என்று விளங்குவதற்காக அப்படி சொன்னார் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அப்படியானால் உருத்திரனை ஏன் சொல்லவில்லை எனில், உருத்திரனுக்கு தந்தையான பிரம்மனை எடுத்து சொன்ன போதே உருத்திரனுக்கும் எம்பெருமானே முதல்வன் என்பது வெளிப்படையாகும். தாழ்ந்தவர்களில் கடையான இந்திரனையும் உயர்ந்தவர்களில் முதல்வனான பிரம்மனையும் எடுத்துரைத்த போதே பிரத்யாகார நியாயத்தாலே நடுவில் உள்ள தேவர்களும் சொல்லப்பட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இருநிலம் கால் தீ நீர் விண் பூதமைந்தாய். எம்பெருமான் பஞ்சபூதங்களாகவே இருக்கிறான் என்றது பஞ்சபூதங்களையும் படைத்தவன் என்பதை குறிக்கவே. செந்திரத்த தமிழோசை வடசொல்லாகி தமிழ் வேதத்தையும் சமஸ்கிருத வேதத்தையும் வெளிப்படுத்தினவன் என்றோ, தமிழ் வேதத்தாலும் சமஸ்கிருத வேதத்தாலும் பிரதிபாதிப்படி பிரதிபாதிக்கப்படுகிறவன் என்றோ பொருள் கொள்ளலாம். வே தேவபாசையாய் சிறந்த மொழி என்று பெயர் பெற்ற வடமொழியில் அமைந்த சம்ஸ்கிருதத்தை சொல்லி பின் தமிழ் மொழியை சொல்ல வேண்டியது தக்கதாயிருக்க, இந்த தமிழ் வேதங்களை முதலில் சொன்னது ஏன் எனில், தமிழ் வேதமானது வடமொழி வேதம் போலல்லாமல் அனைவருக்கும் ஓதத் தகுதியா உள்ளதாயிருக்கையாலும் செய்ய தாமர செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே என்று வேதாந்த தேசிகன் பாசுரப்படியே தெளிவாக பொருள்களை விளக்குவது தமிழ் மொழி. ஸ்வரூபத்திற்கு சேர்ந்தவையும் சேராதவையும் ஆகிய கண்ட பொருள்களையும் பேசுகிற வடமொழி வேதம் போல் இல்லாமல் ஸ்வரூபத்திற்கு இயல்புக்கு தகுதிக்கு தகுந்தவற்றையே பேசுவது தமிழ் மொழி. மேலும் இப்படிப்பட்ட பல சிறப்புகளை உடையதாலும் சமஸ்கிருத வேதத்தை காட்டிலும் தமிழ் வேதம் மிகச்சிறந்தது என்பது விளங்க முந்துர சொல்லப்பட்டது என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. வடமொழியானது முரட்டு சம்ஸ்கிருதம் என்று பெயர் பெற்றிருக்கும். இது அப்படியல்லாமல் ஈரத்தமிழ் என்றும் செவிக்கினிய செஞ்சொல் என்றும் சிறப்புறுதல் பற்றி செந்திரத்த தமிழ் என்று விசேஷிக்கப்பட்டது. இது பற்றிய ஒரு ஐதீகம் வைணவ சம்பிரதாயத்திலே இருக்கிறது. திருவாய்மொழி ஒன்பதாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி எட்டாவது பாசுரத்திலே எங்கள் கண்முகப்பே என்கின்ற பாசுரத்தில் தங்கள் அன்பு ஆற தமது சொல் வலத்தால் என்ற இடத்தில் நம்பிள்ளை ஈட்டின் அரும்பத உறவிலே வங்கிபுரத்து நம்பி பெருமாளை சேவிக்க எழுந்தருளின அளவிலே இடைச்சிகள் அண்டையிலே இடைச்சிகள் பக்கத்திலே போய் நின்று சேவித்தாராம். சேவித்தாராய் அதை ஆண்டான் கண்டருளி பிராபியமான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சமுதாயம் இருக்க அவர்கள் அண்டைக்கு எழுந்தருள்வானேன் என்ன? இது ஈட்டின் அரும்பத உரையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அதே வாக்கியங்களை அப்படியே சொல்கிறேன். பொருள் புரிவதற்கொன்றும் பெரிய சிரமம் இருக்கு, அது இருந்தாலும் விளக்குகிறேன். வங்கிபுரத்து நம்பி பெருமாளை சேவிக்க எழுந்தருளின அளவிலே இடைச்சிகள் அண்டையிலே போய் நின்று சேவித்தாராய் அதை ஆண்டான் கண்டருளி பிராபியமான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சமுதாயம் இருக்க அவர்கள் அண்டைக்கு எழுந்தருள்வானேன் என்ன? வங்கிபுரத்து நம்பி எம்பெருமானை சேவி நம்பி பெருமாளை சேவிக்க போகிறார். அப்போது கூட்டமாக இருக்கிறது. ஒரு பக்கம் இடைச்சிகள் ஆய்ச்சிகள் இருக்கிறார்கள், அவர்கள் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு பக்கம் பிராமணர்கள் அந்தணர்கள் இருக்கிறார்கள். இவர் நம்பி வங்கிபுரத்து நம்பி சென்று இடைச்சிகளுடன் சேர்ந்து நின்று அங்கிருந்து பெருமானை சேவிக்கிறார். அதை பார்த்த ஆண்டான் அவரிடம் வங்கிபுரத்து நம்பி நம்பியிடம் சென்று கேட்கிறார், வய பிராபியமான வைணவர்கள் சமுதாயம் இந்த பக்கம் இருக்கிறது, அப்படி இருக்கும்போது அவர்களிடம் நின்று சேவிக்காமல் அவர்களோடு சேர்ந்து நின்று நீ சேவிக்காமல் அவர் ஆட்சிகள் இடைச்சிகள் பக்கத்திலே போய் சேவிப்பது ஏன் என்று கேள்வி கேட்டாராம். அதற்கு பதில் சொல்கிறார், நாம் சற்று விரகராயிருப்போம், இவர்கள் ஒன்றும் அறியாத கொச்சைகளாகையாலே எம்பெருமானுடைய கடாட்சம் இவர்களிடத்தில் பள்ளமடையாயிருக்கும் என்று அங்கிருந்தேன் என்கிறார். பதில் சொல்கிறார் வங்கிபுரத்து நம்பி. நாம் கொஞ்சம் அதாவது விகா விரகராயிருப்போம் என்றால் கொஞ்சம் கெத்தாக இருப்போம், அல்லது கொஞ்சம் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அது மாதிரி நாம் இருப்போம். ஆனால் இடைச்சிகளோ ஒன்றும் அறியாத கொச்சைகள், அவர்கள் எதையும் அறிய மாட்டார்கள், எம்பெருமானே தஞ்சம் என்று இருப்பார்கள். அதனாலே எம்பெருமானுடைய கடாட்சம் அவர்களிடம்தான் அதிகமாக இருக்கும். அதுவும் பள்ளமடையாய் பாரும் பாயும். வெள்ளம் இருக்கிறது, ஒரு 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 மேட்டிலிருந்து பள்ளத்துக்கு பாய்ந்தால் எவ்வளவு வேகமாக அவரிடம் தண்ணீர் பாயுமோ அது மாதிரி இந்த இடைச்சிகளிடம் எம்பெருமானுடைய கடாட்சம் பள்ளமடையாயிருக்கும் என்று அங்கே இருந்தேன் என்று பதில் சொன்னாராம். செல்ல போது மேலும் இவர் கேட்கிறார் ஆண்டான், அவர்கள் சொன்னது எது, தேவர் அருளி செய்தது எது என்று ஆண்டான் கேட்க, அவர்கள் என்ன சொன்னார்கள், நீங்கள் என்ன பதில் சொன்னீர்கள் என்று கேட்க, அவர்கள் சொன்னது, பொன்னாலே பூநூலிடுவீர், நூறு பிராயம் புகுவீர், அழுத்த இரட்டை உடுப்பீர் என்கிற இவை அவர்கள் சொன்ன வார்த்தை.
அவர்கள் சொன்னார்களாம், நீங்கள் பொன்னாலே பூணூல் போடுவீர்கள், நூறு பிராயம் நூறு வயது வரைக்கும் இருப்பீர்கள், அழுத்த ரெட்டை ரெட்டை எட்டு முழ வேஷ்டி அல்லது ஒன்பது கஞ்சி என்று சொல்லக்கூடிய அழுத்தமான நல்ல உயர்ந்த உடைகளை உடுப்பீர்கள், நீங்கள்லாம் பெரியவர்கள் என்று அவர்கள் சொன்னார்களாம் அந்த ஆய்ச்சிகள். அதற்கு நீ என்ன பதில் சொன்னீர் என்று கேட்டார் அல்லவா ஆண்டான். அதற்கு சொல்கிறார், விஜயஸ்வ விஜயீபவ என்று நான் சொன்ன வார்த்தை என்று வங்கிபுரத்து நம்பி அருளை செய்தாராம். வாழ்க வளர்க, விஜயஸ்வ விஜயீபவ. அதற்கு ஆண்டான் அருளி செய்த வார்த்தை தான் இங்கே மிக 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 முக்கியம். அங்கு போயும் முரட்டு சம்ஸ்கிருதம் விட்டீர் இல்லையே, எங்கே இருந்தாலும் நாம் நாம் காணும், இங்கே எழுந்தருளீர் என்று ஆண்டான் அருளி செய்த வார்த்தை என்பதை காணலாம். அங்க போய் நீர் வந்து தமிழ்ல அவங்க சொல்றாங்க, நீங்க ஏன் சமஸ்கிருதத்தை சொன்னீர்கள், முரட்டு சம்ஸ்கிருதம் விட்டீர் இல்லையே, எங்க இருந்தாலும் நாம நாம தான், அதனால வாரோம் இங்கே என்று ஆண்டான் அருளியதாக அந்த ஐதீகம் இருக்கிறது. அற்புதமான பொருள் பொதிந்த ஒரு வார்த்தை. அதாவது வங்கி எம்பெருமானுடைய கடாட்சம் சாதாரணமான மக்களிடத்தில் தான் பாயும், வெள்ள மடையாக பாயும். அதனாலே அங்கே போனேன் என்று சொன்னவர், ஆனால் அங்கே போய் சமஸ்கிருதத்தில் தான் பேசினார் என்பதை சுட்டிக்காட்டி என்னன்னாலும் நாம் நாம் தான் என்று சொன்னதாக சொல்லுகிறது. அற்புதமான ஒரு ஐதீகம். திசை நான்குமாய், நான்கு திசைகளிலும் உண்டான எல்லா பொருள்களையும் படைத்தவனாய் என்றபடி திங்கள் ஞாயிறு ஆகி என்று சந்திர சூரியர்களுக்கு அந்தராத்மாவாய் இருக்கும்படியை சொல்லுகிறது. அந்தரத்தில் தேவர்க்கும் அறியலாகா அந்தணனை, அந்தரம் என்று மேல் உலகத்திற்கும் பெயர் உண்டாகையாலே மேல் உலகத்தில் உள்ள தேவர்களுக்கும் அறியலாகா என்று பொருள் உரைக்கலாம் என்றாலும் அப்பொருள் இங்கு ஏற்றதன்று என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அதற்கு என்ன பிரமாணம் கொடுக்கிறார்? பிருகதாரண்ய உபநிஷத்திலே பிருத்திவ்யாம் திஷ்டன் பிருத்திவ்யா அந்தரக என்று தொடங்கி பல பரிகரங்களில் பிரயோகிக்கப்பட்டுள்ள அந்தர சப்தம் வியாபகன் என்னும் பொருளுடையதாகையாலே இவ்விடத்திற்கும் அந்த பொருளே ஏற்கும். அந்தரத்தில் சிருஷ்டிக்கப்பட்ட சகல பொருள்களிலும் வியாபகனாய் உறைந்து நிற்கும் இடத்தில் என்றவாறு ஞானசக்திகளால் நிரம்பின தேவர்களும் கூட எம்பெருமானுடைய சர்வ வியாப்தியை அறிய மாட்டார்கள் என்பது அறி என்பதாயிற்று. எம்பெருமானுடைய நிர்ஹேதுக எதையும் எதிர்பாராத கருணை விஷயமான பிரகலாத ஆழ்வான் போன்றவர்கள் அறியலாம், மற்றவர்கள் அறிய இயலாது என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அந்தணனை, பொதுவாக அந்தணன் என்பது பிராமணனுக்கு பெயர். ஆழ்வார்கள் அனைவரும் அம் அழகிய தன்மையாகிற சுத்தி உடையவன், பரிசுத்தன் என்ற பொருள் கொண்டு இச்சொல்லாலே எம்பெருமானை குறிப்பர். அந்தணன், அந்தணன் அழகிய தன்மையுடையவன், சுத்தியானவன் என்று எம்பெருமானையும் அந்தணன் என்று சொல்வது வழக்கம். திருவாய்மொழி ஒன்று ஏழு ஒன்னிலே அரவணை ஆழிப்படை அந்தணனை என்று நம்மாழ்வாரும் சொல்லியிருப்பதை காணலாம். எம்பெருமான் இப்படி அனைத்து பொருள்களிலும் வியாபித்திருக்கிறான் என்றாலும் அவற்றில் உள்ள தோஷங்களாலே அவன் தொடப்படாதவன். அந்தணர் மாட்டு வைத்த மந்திரத்தை, மாடு என்றால் செல்வம் என்று கூறுகிறது நிகண்டு. அந்தணர் மாடு பிராமணர்களுக்கு, அந்தணர்களுக்கு செல்வம் வேதம் என்று நூல்கள் கூறுகின்றன. தனம் மதீயம் தவபாத பங்கஜம் என்று ஸ்தோத்திர ரத்தினத்திலே ஆளவந்தார் கூறியபடியே ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு எம்பெருமானுடைய திருவடித்தாமரைகளே செல்வமாயிருப்பது என்று அருளினார் ஆளவந்தார். இவர் அவன் கூட அல்ல, பிராமணர்களுக்கு அவனை கூறும் வேதமே செல்வம் என்கிறார். ஆகவே அந்தணர் மாடு என்று வேதத்தை சொல்லியதாயிற்று. அந்தனுடைய செல்வம் வேதம், அதனுடைய அந்தியாவது வேதாந்தம். வேதாந்தத்திலே புதைத்து வைக்கப்பட்ட மந்திரமாயிருப்பவன் எம்பெருமான். அந்தணர் மாட்டு வைத்த மந்திரத்தை. சகஸ்ரநாமத்திலே எம்பெருமானுக்கு மந்திரக என்ற திருநாமம் உண்டு. சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி எண்பத்தி ஓராவது திருநாமம் மந்திரக. மந்திரக என்றால் வேத மந்திரமாயிருப்பவர், மந்திரங்களினாலே தெரிவிக்கப்படுகிறவர் என்று வியாக்கியானம் முறையை உரைத்தார் சங்கராச்சாரியார் சுவாமி. தியானம் செய்கிறவர்களை காப்பாற்றுகிறவர் என்று உரைத்தருளினார் பட்டர். மந்திரத்தால் வாழுதியேல் இதங்கள் ஞாயிறு ஆகி என்னும் பகுதி வரை சொல்லப்பட்டபடி உலகுக்கு காரணமாயிருப்பவனாய், அந்தரத்தில் என்று சொல்லியபடி எவராலும் அறிய முடியாதவனாய், அந்தணனை என்று சொல்லியபடி மற்ற பொருள்களில் உள்ள தோஷங்களால் தொடப்படாதவனாயிருக்கையாகிற மந்திரம் எனப்படும் எம்பெருமானை அனுபவிப்பாயாகில். மந்திரத்தை மந்திரத்தால் மடநெஞ்சமே மந்திரத்தால் வாழுதியேல். இப்படிப்பட்ட எம்பெருமானை அனுபவிக்கும் போது உபனிஷத்துக்களை கொண்டாவது இதிகாச புராண வழியாவது அனுபவிக்க பார்க்காமல் திரு அஷ்டாட்சரம் திருவஷ்டாட்சரம் என்ற பெரிய திருமந்திரத்தால் அனுபவிக்க பார்த்தாயாகில் என்றபடி மடநெஞ்சமே மந்திரத்தால் வாழுதியேல், திருமந்திரத்தால் நீ அவரை அனுபவிக்க பார்த்தாயானால் மறவாது வாழுதியேல். துவயத்தின் முற்பாதியில் இறங்காமல் அவனை உபாயமாக அனுசந்திப்பதன் மூலம் அவனை அனுபவிக்க மறக்காமல் அனுபவமே யாத்திரையாக செல்வாயானால் என்று பொருள் கொள்ள வேண்டும். எம்பெருமானை நினைப்பதையே பேற்றுக்கு வழியாக கருதாமல் இறை நினைவே பேறு என்று கருது என்கிறார். எம்பெருமானிடம் நம் பொறுப்பை கொடுத்து விட்டோமானால் பின் நம் உய்வினை பற்றி நினைப்பது பிற செயல்களில் தலையிடுவதாகும். நம்மை எம்பெருமானிடம் ஒப்படைத்த பின் நம்மை காப்பது அவனுடைய தொழில், எம்பெருமானுடைய தொழில். அவன் தொழில்களாகிய உலகினை படைத்தல், காத்தல், அழித்தல்களில் நமக்கு உரிமை இல்லாதது போல நம்மை காப்பதாகிய நம்மை காத்தலாகிய அவன் தொழிலும் தலையிட நமக்கு உரிமை இல்லை என்கிறார். வாழுதியேல் அவன் நம்மை பரிசுத்தப்படுத்துவான் என்றோ நமக்கு உபாயமாக இருப்பவன் என்று எண்ணி அனுபவத்தை இழக்காமல் அவனுடைய இனிமையிலே ஈடுபட்டு அனுபவிப்பாயாக. அதுதான் வாழ்ச்சி. என்றும் வாழலாம். ஆத்மா உள்ள வரையிலும் நித்தியசூரிகள் நடுவிலே இருந்து வாழலாம் என்று கூறுகிறார். ஆத்மா ஆத்மா நிலையானது. ஆத்மா கடைசி வரைக்கும் அதற்கு எந்த விதமான அழிவும் கிடையாது. அதனாலே ஆத்மா இருக்கிற வரைக்கும் நித்தியசூரிகள் நடுவே இருந்து வாழலாம் என்று கூறுகிறார். என்றும் வாழலாம். இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் எம்பெருமானை அனுபவிக்க இட்டு பிறந்தவன் என்றோ ஸ்ரீ வைஷ்ணவன். இந்த விஷயத்தில் அவன் ஒரு அரசகுமாரன் போன்றவன் அல்லவா? அரசனாகிய எம்பெருமானுக்கு அரசனாகிய எம்பெருமானுடைய வைகுந்தத்தில் எல்லையற்ற இன்பம் நுகர இந்த அரசகுமாரனுக்கு உரிமை உண்டு. எங்கும் எப்போதும் இன்பம். அற்புதமான ஒரு பாசுரம், அற்புதமான ஒரு வியாக்கியானம், சிறப்பான ஒரு வியாக்கியானத்தை அனுபவித்தோம். மீண்டும் இந்த அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். இந்திரர்க்கும் பிரம்மனுக்கும் முதல்வன் தன்னை, இந்திரர்க்கும் பிரம்மர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் தீ நீர் விண் பூதம் ஐந்தாய் செந்திரத்த தமிழ் ஓசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறு ஆகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே. இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் தீ நீர் விண் பூதமைந்தாய் செந்திரத்த தமிழ் ஓசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அரியலாக அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்றும் வாழுதியே வாழலாம் மடநெஞ்சே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட் அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.